ஜகாத் தர வேண்டும். நாம் தர வேண்டிய கட்டாய கடமையான ஜகாத்தை எல்லாருக்கும் கொடுத்து ஜகாத் நிறைவேற்ற அப்படின்னு நினைக்க கூடாது. இங்க கேட்டாங்க, இங்க கேட்டாங்க, எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு ஒரு லிஸ்டை அல்லாஹ் குர்ஆன்ல குறிப்பிடுகிறார். ஜகாத் பெற தகுதியானவர்கள், நீங்கள் ஜகாத் தொகைகளை இவர்களுக்கு தர வேண்டும் என்று அல்லாஹ் பேசுகிற போது முதலாவதாக அல்லாஹ் சொல்லுகிறான், என்ன சதகாத்தில் ஃபுகரா. முதல் முன்னுரிமை யாருக்கு தெரியுமா? பரம ஏழைகள். ஒருவேளை உணவுக்கு கூட வழி இல்லாதவர்கள், இப்ப பிளாட்ஃபார்ம்ல இருப்பாங்க, தெருவில் இருப்பவர்கள், உண்ண உணவு, உடுத்த உடை, வசிக்க இருப்பிடம் என்று அடிப்படை தேவைகள் கூட அறமே இல்லாதவர்கள், பரம ஏழைகள் என்று சொல்லலாம். இவர்களுக்கு ஜகாத்தை தரலாம். இரண்டாவதாக அல் மசாக்கி. மசாக்கின் வருமானம் இருக்கும், ஆனால் போதிய அளவுக்கு இருக்காது. ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலியா இருப்பாங்க, ஒரு 5-6 பேர் வீட்டுல இருப்பாங்க. மாச வருமானம் கொடுப்பதற்கு பத்தாது, 10 நாள் செலவு செய்வதனால் கஷ்டப்படுவாங்க, 3 நேரம் வயிறார சாப்பிட முடியாது. இப்ப அடிப்படை தேவைகளை நிறைவு செய்கிற அளவு கூட வருமானம் பத்தாது. இப்ப வருமானம் குறைவு, ஏதேனும் நோய்களோ சின்ன பிற பலவீனங்களோ, இவர்களுக்கும் ஜகாத்துடைய தொகைகளை தரலாம். மன்னிச்சவர்களே, இவர்கள் மிஸ்கீன்கள். மூன்றாவதாக அவர்கள் ஆமிலின் அடைகள். பெருமான காலத்துல இருக்க ஒரு நடைமுறை, ஜகாத்தை வசூலிப்பதற்கென்று சில நபர்களை கிட்டத்தட்ட 13க்கும் மேற்பட்ட நபர்கள் ஹதீஸ்ல வருகிறது. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நிர்ணயித்து போய் செல்வந்தரிடத்துல ஜகாத்தை வசூல் செய்து வர சொல்லுவார்கள். இவர்களுக்கு சம்பளமாக இந்த தொகையிலிருந்து தரலாம். இந்த காலத்துல நடைமுறையில இருந்துச்சு. இவர்களுக்கு ஜகாத். நான்காவதாக ஒரு வாழ்ந்த குடும்பம், யாரேனும் ஒரு முஸ்லீம் அல்லாத நபர் இஸ்லாத்தின் மீது நல்ல ஒரு இஸ்லாத்தை அறிஞ்சுக்கிட்டு இஸ்லாத்தில் இணைவதற்கு விரும்புகிறார். ஆனாலும் குடும்ப சப்போர்ட் இல்லை, எல்லோரும் இவரை ஒதுக்குகிறார்கள். இப்ப இவர் இஸ்லாத்தில் இணைவதற்காக ஜகாத் தொகைகளை தந்து அவர் இஸ்லாத்தில் இணைவதற்கு உதவி செய்யலாம் ஆரம்பிக்கிறவர்களே. இப்ப இந்த நடைமுறை இப்ப காலத்துல இல்லை போவாங்கன்னு சொல்றாங்க. இப்ப காலத்துல அந்த நடைமுறை இருந்துச்சு. நான்காவதாக ஏன்னா ஜகாத் என்பது இபாதத், வணக்க வழிபாடுகளை கட்டுப்படும். முஸ்லீம்களுக்கு மாத்திரமே ஜகாத் தொகைகள் தரப்பட வேண்டும். இஸ்லாத்துக்கு வந்துட்டாருன்னா உள்ள தரலாம், கலிமாவை ஏற்று உள்ளே வந்த பிறகு தாராளமாக தரலாம். இஸ்லாத்தை ஏற்காதவரை அவருக்கு தரப்படக்கூடாது. கண்டிப்பிக்கவர்களே. ஐந்தாவதாக இருக்கா பெருமான காலத்துல என்ன நடைமுறை? அடிமைகளை விடுதலை செய்வதற்காக ஜகாத்தை தரணும். பெருமான அடிமை முறையை ஒழிச்சுட்டாங்க. பல் காரிமி, அடுத்து கடனாளி, கடனில் தத்தளிப்பவர்கள், பெரிய வீடு கூட இருக்கலாம், ஆனாலும் கடன் பெரும் சுமையாகி அவரது வாழ்வின் நிம்மதியை பறித்து கண்ணீரும் கம்பளையுமாக வாழ்வு அமைகிற போது, அல்லது தொழிலில் ஒரு பெரும் நஷ்டம், வெளியே தலை காட்ட முடியாத நிலை, கண்ணியமாக வாழ்ந்த நபர் கேவலப்பட்டு போயிருக்கிற போது மீண்டும் அவரது வாழ்வை கட்டியெழுப்புவதற்காக கடனாளிகளுக்கு ஜகாத் தொகையை தந்து அவர்களை கண்ணியமாக வாழச் செய்யலாம். கண்ணியமிக்கவர்களே, மிக குறிப்பாக உறவுகளில் கடன்பட்டவர்களுக்கு தாராளமாக தரலாம். உடன்பிறப்பு சகோதரனோ அல்லது இரத்த பந்த உறவுகளோ நெருங்கிய உறவுகளோ கடனில் தள்ளாடுகிற போது ஜகாத் தொகைகளை தேடி போய் தந்து அவர்களது வாழ்வு மீண்டும் எழுச்சி பெற உதவி செய்யலாம். மன்னிமிக்கவர்களே. அடுத்து அல்லாஹ் ஆறாவதாக சொல்லுவான், ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வின் பாதையில் கிளம்பக்கூடியவர்கள், போர் உட்பட பல்வேறு பல ஆயுதங்கள், இன்ன பிற வாகனங்கள் வாங்குவதற்காக. உலமாக்கள் இதுல இன்னொரு அம்சத்தை சேர்த்து சொல்றாங்க. சபீலில்லா இன்றைக்கு ஜிஹாதுடைய ஒரு அமைப்பு இஸ்லாமிய நாடுகளில் இல்லாத ஒரு நடைமுறை இல்லாதனால புது மார்க்கத்தை கற்றுக்கொள்கிற, மிக நீண்ட தூரங்களுக்கு பயணம் செய்து குர்ஆன் ஹதீஸின் கல்வியை தேடிச் செல்கிற ஏழையாக இருக்கிற மாணவர்களுக்கு இந்த அடிப்படையில் வருவார் என்று சொல்கிறார்கள். கண்டிப்பாக அவர்களுக்கு ஜகாத்துடைய தொகைகளை தரலாம். மார்க்க கல்வியை கற்று உம்மத்தை வழிநடத்தி செல்லுகிற நபர்களுக்கு நாம் ஜகாத்துடைய தொகைகளை தரலாம். இறுதியாக அல்லாஹ் வபுனு சபீல் என்று குறிப்பிடுவான். வபுனு சபீல், பயணத்துல வந்தவர்கள், வெளியூர் பயணிகள் பயணத்தில் வந்திருக்கிறாங்க. அந்த இடத்துல ஏதோ தொலைஞ்சு போச்சு, கையில இருக்கிற காசு பணம் எல்லாமே தொலைஞ்சு போச்சு. மீண்டும் ஊர் திரும்புவதற்கு கூட கையில் காசு இல்லை. ஊர்ல பெரிய செல்வந்தரா இருக்கலாம், தொடர்பு கொள்ள வழி இல்லை. இப்ப இவருக்கு ஊர் போய் சேரு அளவிட்ட தொகைகளை, ஜகாத்துடைய தொகைகளை தரலாம். கண்டிப்பாக அல்லாஹ் ஃபரீலத்த மினல்லாஹ் என்று குறிப்பிடுகிறான். இது அல்லாஹ்விடமிருந்து அவன் கடமையாக்கி இருக்கிற.